கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லப்பட்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்து எருசலேமில் மீண்டும் தன்னுடைய இடிஞ்சு போன தேவனுடைய இடிஞ்சு போன ஆலயத்தை கட்டலான்னு தீர்மானிச்சதை கட்டுறப்போ பல தடைகள் அவங்களுக்கு ஏற்படுது. அதை கட்ட முடியல. அந்த தடைகள் வந்து அவங்க சோர்ந்து போய் இருக்கிறப்போ, இனிமேல் நம்ம எப்படி என்ன செய்வோம் அப்படின்ட்டு சோர்ந்து போய் இருக்கிறப்ப, இது வந்து ஒன்றும் செய்ய முடியவில்லைன்னு இருக்கிறப்போ, அப்போது முந்தின ஆலயத்தை இதுக்கு முந்தின ஆலயம் சாலமன் ராஜாவில் கட்டிய காரியங்களை பார்க்கும்போது, அன்னைக்கு இருந்த பலத்தை பார்க்கும்போது, இப்போ நம்ம ஒன்றும் இல்லையே அப்படின்னு அவங்க சோர்ந்து போய் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை சகரியா தீர்க்கதரிசி மூலமாக அந்த ஜனங்களுக்கு ஒரு ஆறுதலாக கிடைக்குது. செருபாபேல் மூலமாக இந்த ஆலயத்தை கட்டலான்னு ஆண்டவர் தீர்மானிக்கிறப்போ, அப்போ சோர்ந்து போய் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சமாதானமான ஒரு வார்த்தையை கொடுக்குறாரு. வார்த்தையை கொடுத்து மீண்டும் அந்த ஆலயத்தை தன்னுடைய பலத்தினால ஆண்டவர் கட்டுவதற்கு மகா பெரிய பலத்தை கொடுக்குறாரு. கட்டி முடிக்கிறாங்க. இதுதான் ஆண்டவர் மனுஷனால் கூடாத காரியத்தை தேவனால் கூடுங்கிறத அந்த இடத்துல நிரூபித்து காமிக்கிறாரு. அதே போல தான் மனுஷனோட உதவியோ ஒத்தாசையோ இல்லாமல் கர்த்தர் தான் செய்ய நினைத்ததை செய்ய முடியும். நம்முடைய உதவி இல்லாமலேயே கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நம்மளை கொண்டு நிறைவேற்ற முடியும் என்பதை நம்ம நினைவில் வைத்துக்கொள்ளணும். ஏன்னா நாம் செய்கின்ற எந்த ஒரு காரியமும் நிறைவேறும் பொழுது அது நம்முடைய பலத்தில் தான் நிறைவேறுகிறது என்று நம்மை குறித்து நாமே பெருமை பாராட்டாதபடி, இது தேவனால் ஆயிற்று கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தணும். மனிதனால் செய்ய முடியாதுங்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்து முடிப்பார். சில காரியங்கள் நம்ம செய்ய முடியாது, நம்ம இனிமேல் என்ன செய்வோம்னு இருக்கும்போது நம்ம ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சோம்னா ஆண்டவர் அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். அதுதான் நம்மளுடைய பலம். நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கின்றவர்களுக்கு ஒரு பலம் வந்து அதுதான். நம்ம வந்துட்டு விசுவாசம் கர்த்தரிடத்துல வைக்கணும். விசுவாசம் இல்லாமல் நம்ம தேவனிடத்தில் நம்ம போய் நின்று ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆண்டவரை விசுவாசிக்கணும், அவர் நமக்கு நடத்தி கொடுப்பார்னு நம்ம முழு இருதயத்தோடு நம்மளை ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்குறப்போ அவர் நமக்கு செய்கிற காரியம் அற்புதமாக இருக்கும். இல்லாததை இருக்கிறதா மாற்றுகிறதா நம்மளோட தேவனுடைய மகா பெரிய கிருபை. அதை நம்ம புரிஞ்சு அவருடைய நாமத்தை எப்போதும் நம்ம வந்துட்டு விசுவாசிக்கணும். ஆண்டவர் வல்லமை உள்ளவர், அவர் பராக்கிரமசாலி, அவர் வானத்தையும் பூமியும் ஆளுகை செய்கிற தேவனுங்கிறத நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம அவரை விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசிக்கிறப்போ கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.